இவரும் வந்து நாளையை முதல் ஒன்று வச்சுட்டாங்க இவரும் வச்சுட்டாங்க அப்போவே இப்போவே இந்த மாநாடு சமயத்தில் வச்சு வச்சாச்சு அது வருது வராமல் போகிறது அதுக்கான முயற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலலாம் முடியாது எங்கள் அப்பா தரப்புலையும் இவங்களாம் பேசிக்கிட்டதே வந்து ஒரு பத்து சீட்டாவது வரணும் நம்ம வந்து கொஞ்சம் வரணும் முப்பத்தி ஒன்றில் எதிர்குட்சியாக வந்துடணும் அதுக்கு பிறகு முடிஞ்சால் அல்லது எல்லா அல்லது நம்ம ஆளுங்கட்சியாக வரணும் இப்படி இந்த மைண்டில் தான் செட்டில் ஆயிருக்க வந்து நடுவில் அவர் சொன்னார்ல நடுவில் இருக்க லாரி அடிச்சு போயிடும் அப்படின்னு நடுவில் இருக்கார் இவர் இவருக்கான ஓட்டு வங்கி நெய்வேலியிலேருந்து இவர் தூக்கிட்டு வந்தாங்கள அப்படியே தூக்கிட்டு வந்து காரில் போட்டு கொண்டாந்து இங்கே சோதனை போட்டு பல வகையில் அவரை தூங்க விடாமல் பண்ணிட்டாங்க அன்னையிலேருந்து ஆகும்போது நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க நீங்கள் காரைல ஜா ஹாயாக உட்காந்துட்டு வந்தீங்க மனப்பாடம் பண்ணிட்டு பேசுனீங்க மனப்பாடம் பண்ண வசனங்கள் தான் பேசினீங்களே தவிர பூசா ஒன்றும் பேச அவருக்காக ஒரு ஒரு நிமிட அஞ்சலி மௌன அஞ்சலி அதுக்கு பிறகு அவங்க மற்றவங்களுக்காக மௌன அஞ்சலி இன்னார் இன்னார் குடும்பத்துக்கு என்னாலான உதவிகள் செய்வேன் உதவி செய்யணும் இல்லை சார் இப்போ இங்கே வந்து சென்னையில் இந்த கூட்டுறதுன்னு ஒரு நாள் மட்டும் சொல்லுவாங்களே இவர் சொன்னாரா சொல்லவே இல்லை ஏன்னா உண்மையாக செயற்குழு கூடலை விஜய் வந்து கோவித்து கொண்டு போனா தன்னுடைய மாவட்ட செயலாளர் தலைவர்களுக்கு தாஜா பண்ணுறதுக்கும் சமாதானம் இதுக்கு முன்னாடி நம்ம விஜய் நடித்த படத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் ஆனா நம்ம இப்படி மீட் பண்ணுவோம் எதிர்பார்க்கவே இல்லை சரி சரி விஜய் வந்து அடுத்த முதல்வராக போறாரு அப்படிங்கறதெல்லாம் அவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க போஸ்டர்ல ஒட்டிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் கூடிடுச்சுன்னு ஒரு பக்கம் பேசுறாங்க இன்னொரு பக்கம் வந்து இந்த காதல் படத்துல ஒரு காமெடி ஒன்னு உரம் பாருங்க எனக்கு பெரிய ஆசைலாம் இல்லைங்க அப்படியே ஹீரோ அப்படியே கொஞ்சம் சிஎம் அப்படியே டெல்லி அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க நடுவுல சீமானுவார வந்து அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு தம்பி குறுக்க நிற்காத லாரி வந்துரும் அப்படின்ற மாதிரி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு என்ன நீ கூமுட்ட மாதிரி பேசுறேன்ட்டாரு அவரு அதாவது நான் இது வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன் சார் வருங்கால நாளைய முதல்வர் வருங்கால முதல்வர்னு நிறைய போஸ்டர் பார்த்துருக்கேன் அப்படி பார்த்த போஸ்டர் எல்லாமே போஸ்டரோடு இருந்தது ரஜய் விஜய் ரஜினிகாந்துக்கு போட்டாங்க கமல்ஹாசன் போட்டாங்க விஜயகாந்துங்க போட்டாங்க விஜயகாந்துக்கு பல இடங்களில் போட்டாங்க நாளைய சூப்பர் ஸ்டார் நாளைய முதல்வர் நாளைய முதல்வர் முதல்வர் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டாங்க சிவாஜிக்கு அந்த காலத்தில் ஒரு புக்கே என்கிட்டே இருக்கு அந்த புக்கு முதல்வர் சிவாஜி அப்படின்னு போட்டு ஒரு புக் போட்டாங்க இப்படி போட்ட அத்தனை பேரும் எத்தனை என்னென்ன சீட் இத்தனை சீட் வாங்கினாங்க முதல்வர் சிவாஜின்னு போட்ட சிவாஜியை ஜெயிக்கவே இல்லை அவரோட கட்சியில் ஏதோ சிவாஜியை ஜெயிக்கலை கட்சியை சேர்ந்த ரெண்டு மூணு பேர் ஜெயித்தாங்க ஒருத்தரும் ரெண்டு பேர் வழக்கமாக ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அது விஜயகாந்தில் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது அவர் ஒருத்தர் தான் ஜெயிச்சார் மிச்சம் எல்லா இடத்துலையும் அவர் வாஷ் அவுட் ஆனால் எத்தனை அவருடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறது அது ஒரு சோதனை பரிட்சாத்த முயற்சி அது வந்து அவருக்கு தெரிஞ்சது அது அதனால் அதை வந்து தன்னை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணிக்கலாங்கிறது ஒரு இதை எடுத்துக்கிட்டார் அப்போ அதுதான் வாஸ்தவம் ஏன்னா நீங்கள் உங்களுக்கான பலம் என்னான்னு தெரிஞ்சாதான் நீங்கள் அடுத்தது எதிரியை எப்படி மேற்கோள் காட்டலாம் எதிரியை எப்படி நீங்கள் ஃபைட் பண்ணலாம் எப்படி அடுத்த கட்ட நம்ம நகர்வு நடத்தலாம்னு எதிர்க்கும் ஒரு விஜயகாந்த் அந்த மாதிரி ஒரு ப பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வந்தது பிறகு தான் அவர் வந்து அந்த டிமாண்ட் பண்ண ஆரம்பித்தார் இத்தனை சீட் தர இத்தனை சீ தரையான்னு கேட்க ஆரம்பித்தேன் அந்த மாதிரி இவரும் வந்து நாளையை முதல்ல ஒன்று வச்சுட்டாங்க இவரும் வச்சுட்டாங்க அப்போவே இப்போவே இந்த மாநாடு சமயத்தில் வச்சு வச்சாச்சு அது வருது வராமல் போகிறது அதுக்கான முயற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலலாம் முடியாது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேயும் முடியாது அது தாண்டி ஒரு அஞ்சு வருஷம் போகணும் நீங்கள் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் மினிமம் அவங்க தரப்பில் அவங்க அப்பா தரப்பில் இவங்களாம் பேசிக்கிட்டதே வந்து ஒரு பத்து சீட்டாவது வரணும் நம்ம வந்து கொஞ்சம் வரணும் முப்பத்தி ஒன்றில் எதிர்கொட்சியாக வந்துடணும் அதுக்கு பிறகு முடிஞ்சால் அல்லது எல்லா அல்லது நம்ம ஆளுங்கட்சியாக வரணும் இப்படி இந்த மைண்டில் தான் செட்டில் இருக்காங்க அவங்க இதுதான் அப்படி தான் ஒர்க் அவுட் ஆகும் இப்போ நீங்கள் தனியாக நின்ந்தார்னா அவர் அவர் ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும் தனியாக நின்றால் கூட்டணியில் இருந்தால் கூட்டணி பலத்தோடு நீங்கள் நாளைக்கு என்ன இவங்களே சொன்னாங்களே அணில் மாதிரி நாங்கள் வந்து அம்மாவுக்கு உழைச்சோம் அம்மா ஜெய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னாங்க அதில் தான் போயிட்டு ஏல்ற பிடிச்சது அவங்க அம்மாக்கிட்ட அம்மா வந்து லெஃப்ட் ரைட் வாங்கிச்சு போய் கொய கொடநாட்டில் அப்படியே கையை கட்டிட்டு வாட்ச்மேன் மாதிரி வாசலில் நின்று இது பண்ணி கும்பிடு போட்டு இது போட்டு அப்போ அதுக்கு பிறகு தான் அந்த அம்மா விட்டுச்சு அது வந்து நீங்கள் ஓவராக பேசுனது என்ன இதே தான் நாளைக்கு இவர் கூட்டணி சேரும் போது ஏடிஎம்கு எங்கள் ஓட்டு வங்கியில் தான் ஜெயிச்சார் அப்படிம்பாங்க அது வாஸ்தவம் தானே ஏன்னா ஏடிஎம்கேக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது டிஎம்கேக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது இவருக்குன்னு ஓட்டு வங்கி என்னான்னு தெரியாது இது வந்து நடுவில் அவர் சொன்னார்ல நடுவில் இருக்க லாரி அடிச்சு போயிடும் அப்படின்னு நடுவில் இருக்கார் இவர் இவருக்கான ஓட்டு வங்கி எவ்வளோ அப்படிங்க தெரியும்போது அவங்களுக்கு தெரியும் இப்போ டிஎம்கேக்கு இருபது சதவீதம் இருக்குது சார் ஏடிஎம்கேக்கு இருந்தது இப்போதைக்கு அதை வந்து கொஞ்சம் சலசலப்பில் இருக்குது கொஞ்சம் குறை குறைஞ்சிருக்கு மறுபடியும் ஒன்று சேர்ந்தாகி அது இருபது வரலாம் கூட ஒரு இவங்க டிஎம்கேக்கு கூட இந்த கூட்டணிகள் அந்த கூட்டணியில் ஒரு பத்து வந்துச்சுன்னா தாராளமாக ஜெயிச்சிருவாங்க தேவையானது முப்பது பர்சன்ட் தான் இரு இவருடைய இப்போ வந்து இவர் கூட்டணி போய் சேர்ந்தார்னா அந்த கூட்டணி வலுவானதாக இருக்கணும் அந்த கூட்டணியில் இவர் என்ன சொல்லிட்டாரு கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு அதுக்கு அர்த்தம் என்னென்னா நீங்கள் பிஜேபியும் சேர்த்துக்கலாம் எது யார் வேணாலும் சேர்த்துக்கலாம் தனித்தனியாக போயிட்டு அதுக்கு பிறகு சேர்ந்துக்கலாம் அந்த ஒரு இது தான் அவர் பிஜேபிக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கார் எப்போ இருந்து தான் நீங்கள் இந்த நெய்வேலியிலேருந்து அவர் தூக்கிட்டு வந்தாங்களே அப்படியே தூக்கிட்டு வந்து காரில் போட்டு கொண்டாந்து இங்கே சோதனை போட்டு பல வகையில் அவரை தூங்க விடாமல் பண்ணிட்டாங்க அண்ணிலேருந்து ஆரம்பித்தது அது அன்னியிலேருந்து அவருக்கான இது இது நீ பண்ணு அல்லது நான் நம்ம என்ன பண்ணோம் உனக்கு இப்போ பலாயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது இந்த சொத்துக்கான இது இருக்குது இல்லையா ஈடி இருக்குது அதெல்லாம் இருக்கு இல்லையா அது வரும்போது உங்களுக்கு பெரிய அளவில் உங்களை பாதிப்பு ஏற்படுத்தும் சில கார்களுக்கெல்லாம் அவர் பணமே இதே கட்டா வரிவே கட்டாமல் இருக்கார் இன்னும் சில பேர் டாக்ஸி கட்டாமல் இதெல்லாம் இருக்குது இது ஒரு சைடு வைங்க எல்லோரும் அந்த உண்டு இதெல்லாமே நெருக்குவாங்க மேலிடத்துன்னு நெருக்கும் போது நீங்கள் அவங்களுக்கு சாதகமாக செயல்பட்டாங்க பிஜேபியாக ஏடிஎம்கே எல்லாமே இப்போ வாங்க இப்படி சேர்ந்துடுவோம் அப்படின்னு வரலாம் அது அது அதுக்காக தான் இப்போ ஒரு கதவு திறக்கிறாரு எல்லோருமே கூட்டணி அப்படின்றார் கூட்டணி தேவது அப்படின்றார் இதை தான் தாண்டி இவர் வந்தது அன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு பேர் இறந்தாங்க அதை பற்றி ஏழு பேர் சார் ஏழு பேர் இறந்து ஒரு போலீஸ்காரன் இருந்துட்டார் ஓ பாதுகாப்புக்கு இந்த போலீஸ்காரர் அவரும் இருந்துட்டார் ஓ பாதுகாப்பு இருந்துட்டு அவர் இந்த கிளம்பும்போது ஒரு கார் இடையில் அடித்து இருந்துட்டார் அவர் மொத்தம் ஏழு பேர் அங்கே இரங்கல் கூட்டத்தில் வந்து பெருசாக எதுவுமே தெரிவிக்கல இறந்தவங்களுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கல அப்படின்னு ஒரு பக்கம் அவங்களுக்கு மட்டும் இல்லை சார் பல ஊர்களில் பல மாவட்டத்திலேருந்து மாவட்ட தலைவர்கள் வந்துருக்காங்க மாவட்ட செயலாளர் ஒரு மாவட்ட தலைவர்னா அவர் அவர் மட்டும் வரமாட்டார் அந்த ஊரில் அவருடைய மாவட்டத்தில் இருக்கிற பல பேரை கூப்பிட்டு காசு செலவு பண்ணி ஒவ்வொருத்த காசு வாங்கி ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி அவங்க இங்கே வர்றாங்க உங்களுக்காக வர்றாங்க பல ஒவ்வொருத்தனும் பணக்காரம் கிடையாது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள் ஒரு ஒருத்தர் வந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் காசில் நம்ம சிறு நடந்து போனான் ரெண்டு நாள் தான் அவன் போனான் நீங்கள் அதில் மீடியாவில் பார்த்துருப்பீங்க அப்போது வந்து காசு இல்லை இந்த பசங்க சாதாரண சின்ன பசங்கள் அம்மாக்கிட்ட அப்பாக்கிட்ட யார்கிட்ட நண்பர்கள்கிட்ட கடன் வாங்கி தான் அவங்க வந்திருக்காங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்த இப்படி கஷ்டப்பட்டு வந்தவங்களை நீங்கள் கூப்பிட்டு ஸ்டேஜில் ஒரு கை கொடுக்கணும் அல்லது ஒரு ஹாய் சொல்லணும் அல்லது மாவட்ட தலைவர் இன்னார் இன்னாருக்கு நன்றி அல்லது இல்லை மாவட்ட தலைவர்கள் செயலாளர் வட்ட சதுர எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும் யாருக்கா சொன்னீங்களா யாருக்கும் சொல்லலை ஒரு ப்ராப்பராக ஒரு மாநாடுன்னு சொல்லும்போது நீங்கள் எப்படி நடத்தணும்னு நடக்கலை வி விஜயகாந்தோடைய மாநாடு எப்படி நடத்தினார் அது பார்த்தீங்கன்னா எல்லாமே முறைப்படி நடத்தியிருப்பார் தண்ணி பந்தல் உட்பட இருந்தது வெளியே போனால் ஹோட்டல்லாம் இருந்தது சாப்பிட்றதுக்கு வெளியே போய் நீங்கள் சாப்பிட்டு வரலாம் உள்ளேயும் வரலாம் அப்படியே திறந்து விட்டுறாங்க மேலே மாநாடு தொடங்கின பிறகு நீங்கள் பாத்ரூம்லாம் பாத்ரூம் போக ஈஸியாக வழி இருந்தது சார் இது எல்லாமே நெருக்கி போட்டு அதாவது மாநாடு நாலு மணிக்கு நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்க காலைல எட்டு மணிக்கு திறந்து விட்டாச்சு அத்தனை பேரும் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க காலைல எட்டு மணிக்கு திறந்து திறக்கிறதுக்கு முன்ன அல்லது ரெண்டு மணிக்கு திறந்தீங்க தான் ஈஸியாக வந்திருப்பாங்க சாப்பிட்டு வந்திருப்பாங்க ரெஸ்ட் எடுத்து வந்திருப்பாங்க காலைல எட்டு மணிக்கு வந்ததினால அவனுக்கு உள்ளே நுழைஞ்ச பிறகு திரும்பி வர முடியல தண்ணி கிடையாது வெயில் வர பல சேர் எல்லாம் மேலே வச்சுட்டு சேர் எப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கான் பல அந்த கோபத்துலேயே சேரெல்லாம் எல்லாம் இதெல்லாம் அப்புறம் தண்ணி சரக்குலாம் அடித்தாங்க அது வேறு அது அது நடக்கிற உண்மையாக நடக்கிற விஷயம் தான் அது யாராலும் தடுக்க முடியாதது ஆனால் இதெல்லாமே நடக்கும்போது நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணிங்க நீங்கள் காரவனில் ஜா ஹாயாக உட்காந்துட்டு வந்தீங்க மனப்பாடம் பண்ணிட்டு பேசுனீங்க மனப்பாடம் பண்ண வசனங்கள் தான் பேசுனீங்களே தவிர புதுசாக ஒன்றும் பேசலை நீங்கள் அப்படி புதுசாக பேசியிருக்கணுன்னா நீங்கள் முதல்ல உடனே திருச்சியில் இருந்தார்கள் அவருடைய அந்த மாநாட்டுக்காக உழைச்ச திருச்சியில் இருந்த அவருக்காக ஒரு ஒரு இது அது அதுக்கு பிறகு தான் மற்றவங்க இருந்தாங்க அவர் முதல்ல எடுத்தவுடனே அவருக்காக ஒரு ஒரு நிமிட அஞ்சலி மவுன அஞ்சலி அதுக்கு பிறகு மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்காக மௌன அஞ்சலி இன்னார் இன்னார் குடும்பத்துக்கு என்னால் ஆன உதவிகள் செய்வேன் உதவி செய்யணும் இல்லை சார் இப்போ இங்கே வந்து சென்னையில் இந்த விமான இது இதுவும் போ சாகசு போல் பல பேர் செத்துட்டாங்க ஆக்சுவலாக அது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபங்க்ஷன் அது இந்த சிட்டி கவர்மெண்ட் இந்த மாநில அரசுக்கு தான் நான் கெட்ட பேராச்சு அவங்க ச பல பேருக்கு சாப்பா பணமெல்லாம் கொடுத்தாங்களே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு இந்த மாதிரி நீங்களும் முடிஞ்ச ஆளுக்கு ரெண்டு லட்சமாவது அறிவிச்சிருக்கணும் உடனே மேடையில் இந்த மாதிரி அவச ஒரு ஒரு நான் என்ன எதிர்பார்த்த மாதிரி ஏதோ ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்துடுச்சு மனசுக்கு சங்கடமாக இருக்குது இது கேட்கவே எனக்கு ரொம்ப இதாக இருக்குது கஷ்டமாக இருக்குது எல்லோருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிஞ்சுக்கிறேன் அவங்க குடும்பத்தாருக்கு என்னால் முடிந்த உதவிகள் இவ்வளோ தரேன்னு சொல்ல வேண்டாம் முடிந்த உதவிகள்னால் நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் போகிறோம் கொடுத்தீங்கன்னு ஒரு பேர் இருக்கும்ல அல்லது அறிவிச்சிருக்கலாம் ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா தரேன் பத்து லட்ச ரூபா தரேன் அஞ்சு லட்சம் சொல்லிக்கிட்டிங்கன்னா கோடி கணக்கு சேர்த்து வச்சிருக்கீங்களே நீங்கள் கட்சி ஆரம்பித்ததே பணம் நிறைய சேர்ந்துச்சு அதனால தான் ஆரம்பித்தேன்னு சொல்லியிருக்கீங்க அதுலேயே பேசலே சொல்லியிருக்கீங்க அப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் அனுதாபம் தெரிவித்ததோடு ஒரு ஒரு இது கொடுத்துருக்கலாம் ஆட்டோக்காரர் ஒருத்தர் வாரம் குழந்திருக்காரு இருக்காரு மீடியா மீடியாவாக போய்ட்டு நான் பணம் தர மாட்டேன்றாங்க எனக்கு அப்படின்ட்டு வாழ்வாதாரம் போயிடுச்சு அவரு ஒரு பக்கம் போலம் போயிட்டு அங்கேயே ஒரு ஒரு அம்மா வந்து சத்தம் போட்டுச்சு அந்த மே மீட்டிங்லேயே வந்து சத்தம் போட்டுச்சு என் மகன் வந்து செத்தாக உங்களுக்காக நீங்கள் என்னடா பண்ணீங்க இது பண்ணீங்கன்னு சந்தை போடுது அதில் புஷியானந்தே அதெல்லாம் பேசலாமா போமா போமா பேசலாமா அப்படின்ட்டாங்க இப்போ கூட இந்த முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு தீர்மானங்கள் பண்ணாங்களே இருபத்தி ஆறு தீர்மானங்கள் தான் ஒன்றும் கிடையாது திடீர்னு நீங்கள் மாநாடியே ப்ராபா முறைப்படி நடத்தலை அப்படி நீங்கள் ஒரு செயற்குழு கூடுதுன்னு என்ன பண்ணுவீங்க மற்ற அதாவது மற்ற கட்சிகள்லாம் செயற்குழு கூடுதுன்னா உடனே ஒரு நாள் முன்னாடியே பேப்பர் கொடுத்துருவாங்க நாளை இத்தனாந்தேதி ஏடிஎம்கே செயற்குழு கூப்பிடுது இந்த இடத்துல இவர் வர மாட்டாரா அதேமாதிரி அண்ணாதிமுக கலந்து திமுக கலந்து இப்படி அவங்க செயற்குழு கூடுதுன்னு ஒரு நாள் முன்னாடி சொல்லுவாங்களே இவர் சொன்னாரா சொல்லவே இல்லை ஏன்னா உண்மையாக செயற்குழு கூடலை விஜய் வந்து கோவில்த்துக்கு கொண்டு போனால் தன்னுடைய மாவட்ட செயலாளர் த தலைவர்களுக்கு தாஜா பண்ணுறதுக்கும் சமாதானம் பண்ணுறதுக்கும் சேத ஏற்படுத்தப்பட்ட கூட்டம் அது அவங்கள கூப்பிட்டு சமாதானப்படுத்தினார் ஒரு சாரி இனிமேல் அந்த மாதிரி நடக்காத மாதிரி பார்த்துக்கிறேன் வந்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் பொறுமையாக சேர்ந்து நம்ம உழைப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி பிரியாணி போட்டு இவர் வந்ததே ஒரு பழைய காரில் வந்து எல்லோருட்டையும் நான் ஏழையாக தான் இருக்காங்க ஒரு பழைய காரில் வந்து தான் அது எத்தனை கார் வாங்கி வச்சுருக்கா கோடி வந்தது ஒரு பழைய காரில் வந்தார் இப்போ ஒரு ப வழக்கமாக எல்லோருமே சே சந்தித்து ஒவ்வொருத்தராக பார்த்து பேசினார் இதே மாதிரி அன்றைக்கி பேசினுதான் நீங்கள் ஒன்றும் பேச வேணாம் இன்றைக்கி மாவட்ட தலைவர் வாங்கப்பணா வரிசையாக வர போகிறாங்க ஒவ்வொன்றா நீங்கள் எவ்வளோ நேரம் இருந்துச்சு காலையிலே தொடங்கியிருந்தாலும் ஒவ்வொருத்தர வாங்க கையில் குடுக்கி அப்படியே ஒரு ஃபோட்டோ இல்லை கை குலுக்கி வாங்க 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 ஒரு பேர் வாசிக்க வாசிக்க ஒருத்தர் வந்து போயிட்டே இருப்பாங்களே அதில் ஒரு உற்சாகம் தானே சார் ஒரு நீங்கள் தொண்டனை எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்துகிறீங்களோ அப்போ தான் நீங்கள் அந்த தொண்டன் உங்களுக்காக உடைப்பான் தொண்டனை உடைய உற்சாகப்படுத்தாமல் தொண்டனை பற்றி பேசாமல் அவர்களே இவர்களேன்னு பேசுகிறதே எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் என்ன பேச போகிறீங்க ஒரு சிஎம்மாக இருந்த கருணாநிதி சிஎம்மாக இருக்கும் போதே பேசுகிறார் சார் இந்த வட்டத்தினுடைய இந்த வட்டத்தினுடைய கிளை செயலாளர் இவர் அவர் பேர் சொல்லி பேர் முதல்ல நீங்கள் வந்து அந்த விழுப்புரம் மாவட்ட தலைவரை பற்றி பேசியிருக்கணும் மாவட்ட தலைவர் செயலாளர் அவங்க அப்படி தானே பேசியிருக்கணும் நீங்கள் அவங்கள பற்றி பேசினீங்களா இல்லை இதெல்லாம் அடிப்படையான உண்மை சார் அது நீங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கீங்கன்னா அவங்க வீட்டு வேலைக்காரன வந்து தயமான விட்டு அவன் மரியாதை பண்ணல என்ன என்ன அவன் கண்டிப்பாக ஆகும் டென்ஷன் ஆகும் இப்போ அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா அப்படியே கீழே உட்காந்துட்டு இருந்தாங்க ஏதோ ஒரு மாதிரி மூணாவது மாதிரி உட்காந்து அப்படி தான் உட்கார வச்சர் கீழே அவர் வந்து நீங்கள் மேலே ஸ்டேஜில் உட்கார வச்சிருக்கலாம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு குத்து விளக்கேற்று வச்சுருக்கலாம் சார் எந்த ப்ரோக்ராமாக இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு சாதாரணமாக நீங்களே ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் என்ன பண்ணுவீங்க வீட்டில் குத்து விளைக்கேற்று எதுக்குன்னா ஒரு இந்த ஒளிமயமாக நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சந்த ஒரு சென்டிமெண்ட் ஒரு சந்தோஷம் குத்து அம்மாவை கூப்பிட்டு குத்து விளக்கேற்று வச்சுருக்கலாம் இது வந்து எல்லா மாநாட்டிலையும் பார்த்து விஜயகாந்த் மாநாட்டில் நான் பார்த்துருக்கேன் பல மாநாட்டில் பார்த்துருக்கேன் குத்து விளக்கேற்றுவாங்க ரெண்டு நாள் நடக்கும் ஃபுல்லாக பந்தல் போட்டு வெளியே வந்து சாப்பிட்டு வந்து உள்ளே வந்து ஹாயாக உட்காந்து சில பேர் தூங்குவான் சில பேர் உட்காந்து பேசிகிட்ருப்பான் மீட்டிங் நடக்கும்போது அப்படியே ஸ்டாண்ட் ஆகிட்டு உட்காந்துருவாங்க அவ்வளோ ரெண்டு நாள் நடக்கும் கவி அரங்கம் நடக்கும் அது நடக்கும் இதெல்லாம் பல பேசுகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கும் நீங்கள் பேசுகிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது இவர் மனப்பாடம் பண்ண வசனம் மட்டும்தான் பேசினார் நீங்களே பாருங்கள் வேறு ஏதாவது பேசுகிறாங்களா அது த அது தாண்டி ஒரு நீங்கள் ஒரு ஸ்டேஜ் நீங்கள் வரும்போது யார் கூட வரணும்னா அந்த மாவட்ட தலைவர் அதாவது உங்கள் கட்சியுடைய அந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தில் இந்த மாதிரி ஆட்கள் உள்ளதான் நீங்கள் வரணும் அவர் அந்த ஸ்டேஜில் மேலே நடந்து வந்த அந்த வருத பா பாதையில் அவருடைய மேனேஜரு ப்ரொடக்ஷன் மேனேஜரு அவருடைய அப் பை மேக்கப் மேன்னு அவருடைய ஆடிட்டர் இவங்க தான் நடந்து வர்றாங்க இதெல்லாம் சினிமா ஷூட்டிங் ஆகுது அரசியல்னால் அரசியலுக்கான ஒரு பா இது இருக்குது சினிமான்னா சினிமா சினிமா வந்து நீங்கள் அந்த அவங்களுக்கு கூட தான் வருவாங்க சினிமாவில் அரசியலில் நீங்கள் யார் உங்கள் மாவட்ட தலைவர் செயலாளர் கூட வரணும் அதுதான் அந்த மா அவங்களுக்கு மரியாதை உங்களுக்கு மரியாதை அவங்க ஒய்ஃப் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க வருவாங்க அப்படின்னு வர்ற மாதிரி இல்லை ஒய்ஃப் தான் கொஞ்சம் இதில் ட்ரபிளில் இருக்காங்களே அவங்க தான் ஒரு உள்ளுக்குள்ளே ஏதோ சலசல ஓடிக்கிட்டு தான் இருக்கும்போது அவங்களுக்கு அம்மா அப்பா வந்து நீங்கள் வந்து ஸ்டேஜ் ஏற்றலை மனைவி வந்தால் நீங்கள் எங்கேயே கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க பசங்க வந்தால் ஏற்கனவே பையனாக இவங்க பசங்க யாருமே கூட வரல வந்தால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் வந்து எந்த ஒரு குதிரை அப்படி மீது போட்டுட்ருக்குல்ல அப்படி அப்படியே தான் இருக்கீங்க பின்னாடி இந்த பக்கம் என்ன ஆகுது அந்த பக்கம் யார் அப்பா அம்மாவை கீழே ஸ்டேஜில் உட்கார உட்கா ஸ்டேஜில் உட்கார்றதுக்கு என்ன தாராளமாக உட்கார வைக்கலாம் சம்மந்தமே இல்லாமல் நேற்று வந்து புஷியானந்து உட்கார வச்சுருக்கீங்க உங்கள் வெற்றிக்கு ஆரம்பத்துலேருந்து உழைச்ச உங்கள் அப்பாவை பக்கத்தில் உட்கார வைக்க என்ன அது அவர் ஜோசியத்தை கே கேள்விப்பட்டு தான் குடும்பத்தை தனியாக ஒதுக்கி வச்சுட்டார் நீங்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்களே உண்மையாக இல்லை ஜோசியம் பார்த்து தான் சார் இது பண்ணது ஜோசியம் பார்த்து இத்தனாம் தேதி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து அந்த ம மீட்டிங் இது பண்ணது இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபாவளி நேரம் மக்கள் ஊருக்கு போவாங்க அதெல்லாம் இல்லாம நீங்கள் இந்த சாலை இருக்கு இல்லையா பயங்கர க்ரௌடு உள்ள சாலை சார் விழுப்புரம் சாலையே அதில் தான் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க ரெண்டு நாளில் வந்து ஊருக்கு போகிறவன் வர்றவன் இங்கே செலவு பண்ண அவன் ஊருக்கு வீட்டில் வந்து தீபாவளிக்காக செலவு பண்ணுவானா உங்களுக்கு செலவு பண்ணிட்டு வருவானா இது ஒன்று அப்புறம் வந்து மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க மழை பெய்யுது அப்போ வந்து அதுக்கு பிறகு நைட் தான் சார் தபிசார் தபிச்சார் வைங்க ஆனாலும் கூட இதெல்லாம் இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலலாம் இருக்கு இல்லையா ஒரு மக்கள் வர்றவங்க அன்னாடம் காசிங்க அவங்களுக்கான ஒரு சில ஃப்ரீடம் இருக்கணும் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் வந்து ஜோசியத்தின் நம்பி இந்த மாதிரி பண்ணார் அநேகமாக எதுவும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் த்ரீஷாவை கல்யாணம் பண்ணிட்டால் நீங்கள் முதல்வராகலான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கும் ரெடி தான் அதுக்குன்னு ஏன்னா அவரே வாண்டடா சர்ச்சையில வந்து மாட்டின மாதிரி தான் இருக்குது எல்லாமே ஆமா அவருடைய பேச்சுக்கள் அடுத்தடுத்து அவர் போடுற செல்ஃபி போட்டோக்கள் அவர் சார்ந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே சர்ச்சையாவே இருக்குது சர்ச்சை அவரை எதிர்த்து பேச வேண்டியது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதாவது இதுலேருந்து நெய்வேலியில இருந்து இவர் அவங்க தான் தூக்கிட்டு குத்தாக தூக்கிட்டு வந்து உங்களுக்கு விடிய விடிய விசாரித்தாங்க அந்த சைடில் தான் இவர் மாட்டியிருக்காரு அவங்கள பற்றி ஒன்றும் பேசலை பாயாசம் என்னமோ பேசுகிறாரு பாசிசம் பாயாசமா அப்படி அது மட்டும் பேசினாரு அவங்க பாசிசனா பாசிசானா நீங்கள் பாயாசம் பாயசம்மா அப்படின்னார் அப்புறம் வந்து டிஎம்கே மட்டும் புரிய வச்சுன்னு பேசியிருக்கீங்க சரி அது அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்லலை அப்படி பேசும்போது நீங்கள் மற்ற கட்சி எல்லாத்தையும் பேசணும்னு ஏடிஎம்கே சென்ட்ரில் இருக்கிற காங்கிரஸ் எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு கட்சி பேசும்போது நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இவங்கள மட்டும் பேச சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஆயிடுது பிஜேபி இவங்கள மட்டும் இப்போ பிஜேபி தானே கா இது பண்ணுது திமுகவில் திமுகவை எதிர்த்து அதிகமாக நிற்கிறது அண்ணாமலை இவங்க தானே அந்த மாதிரி இவரும் அதே தானே வர்றாரு சீமானை அதானே பண்ணிகிட்டு இருக்காரு சீமானான் சீமானுடைய வேலை என்னன்னா இது வரைக்கும் வந்து ஓட்டுகள் பிரிக்கிற வேலை சீமான் அதான் பண்ணிகிட்ருக்காரு இப்போ இவ் அவருக்கு போட்டியாக இவரும் வந்துட்டார் இப்போது அதான் சீமானுக்கு வந்து வைத்த கலக்கிற விஷயம் நாம பண்ணுற அதே தொழில் இவனும் பண்ண வேண்ட ஆரம்பித்தாரு நமக்கு வர வேண்டிய பெட்டி அங்கே போயிடும் போல் குறைஞ்சிடும் போல் இருக்கே தானே ஆக மொத்தத்தில் வந்து இந்த இது வந்து என்ன சொல்றதுன்னு தெரில இந்த ஒரு நாள் கலவரமாக இல்லை ஒரு நாள் நடக்கிற அந்த கூத்தா இல்லை ஒரு நாள் முதல்வர் கூட நீங்கள் ஆக ஆகலாம் ஆக முடியாது யாராவது விட்டு கொடுத்தா தான் உண்டு படத்தில் ஆகலாம் நீங்கள் வந்து வீட்டு உங்கள் விஜயகாந்த் நாளைய முதல்வர் நாளைய முதல்னு சொல்லிட்டே இருந்தாங்க அவர் வந்து அவருடைய கல்லூரிக்கு முதல்வராக இருந்தார் கடைசி வரைக்கும் கல்லூரிக்கு முதல்வர் அப்படி தான் போட்டிருப்பாங்க அவருடைய விஜயகாந்துடைய ஜாதகத்தை இவர் தான் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தார் நம்ம ராவத்தர் இப்ராஹிம் ராவத்தர் அவர் தேர்தலுக்கு வருவார் போட்டி போடுவார் ஜெயிப்பார் ஆனால் முதல்வராக மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இப்படி ஜோசியத்தை நம்பி போகிறவங்களும் உண்டு இப்போ ஜோசியத்தை நம்பி இவரும் இறங்கியிருக்காரு ஜோசியத்துக்கு வர்றாரா என்னான்னு தெரில ஆனால் அவங்க அப்பா இருக்கும்போது வேறு மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இது வேறு ஒரு ஸ்டைல் வச்சுருந்தார் இப்போ வேறு மாதிரி ஸ்டைலில் போயிட்டுருக்கார் ஆனால் குடும்பத்தையே என்ன சொல்கிறது அவங்க அப்பா அம்மா மேலே ஏற்றி விட்டால் வந்து குடும்ப அரசியல்னு சொல்லிடுவாங்க குடும்ப அரசு இங்கே குடும்பம் இன்னும் அரசியல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அதுக்குள்ளே குடும்ப அரசியல் எப்படி வந்துடும் உனக்கு குடும்பம் இல்லாமல் எது அரசியல் நீங்கள் எல்லா இடத்துலையும் குடும்பம் இருக்குது ஒரு அப்பா ஒரு ம மளிகை கடை நான் மகனை மளிகை கடை வைக்கிறான் அதுக்கு அல்லது வேறு ஒரு மகன் மக்கள் இன்னும் ஒரு மகனாவது மளிகை கடை வைக்கிறேன் இப்படி தொன்று தொட்டு வர்றது தான் சார் குடும்ப அரசியல்னு ஒன்றும் கிடையாது குடும்பம் தான் எல்லாமே இப்போ இது வரைக்கும் எடுத்திங்கன்னா அம்பானி முதல் ஆ ஆடு மேய்க்கிற ஆட்கள் வரைக்கும் குடும்பம் தான் அப்பா அவன் மாடு மேய்ச்சார் மகனும் மாடு மேய்க்கிறான் அப்பா பண்ண வச்சிருந்தா மகனும் பண்ண வச்சுருவேன் இது நடந்துட்டு வர்றது தான் நீங்கள் குடும்ப அரசியல்னால் நீங்கள் குடும்ப அரசியல் வந்து ஏன் குடும்பத்துக்குள்ளே இல்லையே நீங்கள் எப்படி குடும்ப அரசியல் பேசுகிறீங்க உங்கள் அப்பாவும் மதிக்கலை அம்மாவும் மதிக்கலை மனைவி எங்கே என்ன அது பற்றி இல்லை அப்புறம் வந்து இது வரைக்கும் பத்திரிகை சந்திக்கவே இல்லையே பத்திரிக்கையை சந்தி நீங்கள் பேட்டி அதாவது இத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி அரசியல் மாநாடுனால் ஒரு பத்திரிகையை சந்தித்து ஒரு மீ மீட்டிங் போட்டிருப்பாங்க சந்திக்கவே இல்லை நீங்கள் அதுக்கு பிறகும் சந்திக்கலை ஏன் ஏன் க ஒரு சினிமாவுக்கு வந்த காலத்தில் இந்த பத்திரிகை நான் எனக்கு தெரிஞ்ச பத்திரிகையை சந்தித்து பெருசாக பேசினதாகவே இல்லை இப்போ என்ன சொல்லுவாங்க சார் இன்றைக்கி வந்து வருவார் எதுவும் பேசிட வேண்டாம் அவர் சும்மா தான் வருவார் பார்த்துக்கங்க ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படிம்பாங்க சில நேரங்களில் படத்தை பற்றியும் பற்றும் பேசுங்க வேறு எதுவும் பேசாதீங்க இதுதான் ஆரம்பத்திலே கட்டுப்பாடு போட்டு வருவீங்க ஒரு நாலு வாரத்தை பேசிட்டு போயிடுவீங்க இப்போ மக்கள்கிட்ட நீ சினிமா பத்திரிகையாளர்கிட்ட நீ வாய்த்துருந்து பெருசாக பேசலை இப்போ அரசியல் பத்திரிகையாளர்களுந்து நோண்டு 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 வாங்களேன் அப்போ நீங்கள் எப்படி பதில் சொல்ல போகிறீங்க அப்புறம் விஜயகாந்த் பணி அப்படின்னு தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் அதுதான் தெரியல இவர் ஒரு அடுத்தடுத்து நடைபயணம் போக போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து நிறைய செய்திகள் வருது டிவி ஆரம்பிக்க போகிறாரு பேக் டு பேக் செய்திகள் வந்தாலும் நம்ம இன்னும் ஒரு ஒரு மாசம் இருந்து பார்த்தோன்னா அடுத்தது இவர் என்ன செய்ய போகிறாருன்னு நம்ம தெரியும்னு நினைக்கிறேன் அப்போ நம்ம சந்தித்து இன்னும் நிறைய தகவல் வந்து அவரே கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் பேசுறதுக்கான தலைப்பை தலைப்பை வந்து அவரே தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்போ நம்ம கண்டிப்பா சந்திக்கலாம் விஜய் அடுத்த மூமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு சார் ஓகே சார் நன்றி சார்